Thalaivar Rajinikanth அவர்கள் வந்து நேற்று ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், அதாவது செங்கல்பட்டு திருப்போரூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லா செய்தி சேனல்கள்லையுமே அதுதான் ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிட்டு இருந்தது. ஏன்னா தலைவர் வந்த உடனே மக்கள் கூட்டம் வந்து அங்கே அலைமோத ஆரம்பிச்சிருச்சு. அதன் பிறகு போலீஸார்லாம் வந்து, போலீஸார் ஏற்கனவே இருந்தாங்க, இருந்தாலும் அதிகபட்சமான போலீஸார்லாம் வந்து தலைவரை வழி அனுப்பி வச்சுருந்தாங்க. தலைவர் அந்த கூட்டத்திலையும் ரசிகர்களுக்கு கை காமிச்சு வணக்கம் சொல்லி ரசிகர்களுக்கு ரொம்பவே உற்சாகத்தை கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இதெல்லாமே நமக்கு நேற்றே தெரியும். இன்றைக்கி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் நேற்று எதற்காக அங்கே வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு நிலம் ஒன்று வாங்கியிருந்தாங்க, அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்படின்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். பட் அந்த நிலத்தில் என்ன பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போகிறாங்களாம். கிட்டத்தட்ட பன்னெண்டு ஏக்கர் நிலத்தில் ஹாஸ்பிட்டல் கட்டி அதுலேயும் ரெண்டு பிரிவின் கீழே மருத்துவம் பண்ண போகிறாங்களாம். ஒன்று வந்து ஏழைகளுக்கு இலவசமாகவும், இன்னொன்று வசதி படைத்தவர்களுக்கு கட்டணம் வசூலிச்சும் ரெண்டு பிரிவில் அங்கே வந்து மருத்துவம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ தலைவரை பொறுத்தவரையும் என்றைக்குமே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணக்கூடியவர். நிறைய ஹெல்ப் இதுவரையும் பண்ணியிருக்காரு. இப்போது இந்த இலவச ஹாஸ்பிட்டல் ஏழைகளுக்காக இதையும் கட்ட போகிறாங்க. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கே நம்ம எல்லாமே ரொம்ப பெருமைப்படணும். தலைவா, நீங்கள் இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிறேன். என்னை போன்ற கோடிக்கணக்கான ரசிகர்களின் பிரார்த்தனை உங்களை என்றைக்குமே சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, மன நிம்மதியாக வச்சுருக்கும்.